வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி இரண்டில் ஒன்பதாவது வினாவாக வந்த வட்டம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். ஒரு சின்ன அறிமுகத்தோடு தான் இந்த வீடியோ போக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, அந்த தேற்றத்தை நிறுவுற நுட்பம் மட்டும்தான் தேவைன்னா இன்னும் ஒரு பத்து நிமிடத்துக்கு பிறகு இருந்த வீடியோவிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகம் அதை கட்டாயம் சூம் மூலமான கணித வகுப்பில் உங்களோட கலந்துரையாடித்தான் அதை தீர்த்து வைக்கணுமெண்டா வகுப்பு இந்த தொடக்கத்திலேயோ இல்லை வகுப்பு இந்த முடிவுலையோ உங்களோட கலந்துரையாடும் போது அது மற்ற மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி மற்ற மாணவர்களுக்கு இருக்கிற சந்தேகம் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வகுப்பில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னை கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஒன்பதாவது கேள்வி, வட்டம் தொடர்பான நிறுவல் வினா. எங்களுக்கு நிறுவல் கேள்விகளுக்குள்ள, அதாவது கேத்திர கணித நிறுவல் வினாவுக்குள்ள வந்து வட்டம் தொடர்பான நிறுவல் வினா கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அதுக்கான காரணம் அது இலகு என்றது இல்லை, எங்களுக்கு அதுக்கு ஒரு சில தேற்றங்கள் மட்டும்தான் நாங்கள் படிச்சிருக்க தேற்றம். அந்த படிச்சிருக்கிற தேற்றங்களுக்குள்ள தான் அந்த கேள்வி கேட்கலாம். நாங்கள் படித்த தேற்றங்களை ஒருக்கா ஞாபகப்படுத்துவோம் என்றால் தரம் பத்தில் ஸ்டார்ட் பண்ணது வட்டத்தின் நான் தான் முதல் பாடம். வட்டத்தின் நான் தொடர்பான தேற்றம். வட்டத்தின் நான் என்றது வட்டத்தில் பரிதியில் உள்ள ரெண்டு புள்ளிகளை இணைக்க வார கோடு. அந்த வட்டத்தின் நான் தொடர்பாக முதலாவது தேற்றம் அந்த நானுந்த நடுப்புள்ளியையும் மையத்தையும் இணைக்கின்ற கோடு. நான் இந்த நடுப்புள்ளி என்றது இது ரெண்டும் சமன் என்று போடுவோம். நடுப்புள்ளியையும் மையத்தையும் இணைக்கின்ற கோடு அந்த நாணுக்கு செங்குத்தாக இருக்கும் அப்படின்றது முதலாவது தேற்றம். மறுதலை தேற்றம் என்ன சொல்லுதுன்றா, அந்த வட்டத்தின் நாணுக்கு மையத்திலே இருந்து வருகிற செங்குத்து கோடு அந்நாணை இருசம கூறிடும் அப்படின்றது மறுதலை தேற்றம் சொல்லுது. வட்டத்தின் நான் தொடர்பான தேற்றம். அடுத்த தேற்றம் என்று நாங்கள் வந்தோம்டா வட்டத்தின் கோணங்கள் அப்படி என்று நாங்கள் படிச்சு கொள்வோம். வட்டத்தின் கோணங்கள் என்றது வட்டத்தின் பரிதியில உள்ள ரெண்டு புள்ளி, வட்டத்தில் பரிதியில உள்ள ரெண்டு புள்ளியை நாங்கள் கருதுவோம் என்றா அது இந்த வட்டத்தை ரெண்டு விற்களாக உடைக்குது. நாங்கள் இப்போ ஏபி அப்படின்னு நான் என்றே சொல்லலாம், அதில் ஒரு பெரிய பிழையும் இல்லை. ஆனால் இங்கே தேற்றம் என்ன சொல்லுதுன்னா வட்டத்தின் வில்லால அப்படின்னு தான் சொல்லுது. ஸோ இங்கால கீழே சிறிய வில், மேலே பெரிய வில் அப்படின்னு ரெண்டு விற்களாக உடைக்குது. அந்த வில்லால கீழே இருக்கிற நான் சிறிய வில்லால மையத்தில் எதிரமைக்கின்ற கோணம், எதிரமைக்கின்ற எனக்கு முன்னுக்கு இருக்கணும், எனக்கு எதிரே அமைக்கின்ற கோணம், அதாவது இந்த வில்லுக்கு வில்ல பார்த்து கொண்டிருக்கும் அந்த கோணம் எதிரமைக்கின்ற கோணம், மையத்தில் எதிரமைக்கிற கோணம் பரிதியில எதிரமைக்கிற கோணத்தை இந்த ரெண்டு மடங்கா இருக்கும். இது மிக மிக இலகுவான தேற்றம். இதை நிறுவுறது மாதிரி அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. என்ன காரணம்னா இருசம பக்க முக்கோண தேற்றத்துக்குள்ளால வந்துடும். இப்படி ஒரு ஒரு குட்டி அமைப்பு போடவே இது ஒரு இருசம பக்க முக்கோணம், இது ஒரு இருசம பக்க முக்கோணம், இந்த கோணத்தை இந்த ரெண்டு மடங்கா இருக்கும் ஏனென்றெல்லாம் அது வந்து மிக இலகுவாகவே வந்துடும். மையத்தில் எதிரமைக்கிற கோணம் பரிதியில் எதிரமைக்கிற கோணத்துக்கு இரு மடங்கா இருக்கும். இது முதல் தேற்றம். ஸோ அந்த தேற்றத்தின் அடிப்படையிலேயே தான் எங்களுக்கு ரெண்டாவது தேற்றம் பெறும். அப்படி என்ன பரிதியில் எதிரமைக்கிற எல்லா கோணமுமே மைய கோணத்தின் அரைவாசியாகத்தான் இருக்க போது, அப்படி பார்த்தா பரிதி கோணங்கள் எல்லாமே ஒன்று கொண்டு சமனா இருக்கும். இதை நாங்கள் சொல்றது ஒரு துண்ட கோணம் சமன். வட்டத்தின் பரிதியில ஒரு வில்லால எஞ்சிய பரிதியில எதிரமைக்கிற அத்தனை கோணங்களுமே ஒன்றுக்கொண்டு சமனா இருக்கும். இதை நாங்கள் சொல்றது ஒரு துண்ட கோணம். துண்டம் என்று வரணுமெண்டா வட்டத்தின் நான் தான் வட்டத்தை துண்டமாக்கும். ஸோ நானால எதிரமைக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் ஒரு பிழையும் இல்லை. ஆனா தேற்றம் சொல்லுது வட்டத்தின் வில்லொன்றினால் அதன் எஞ்சிய பரிதியில் எதிரமைக்கும் கோணங்கள் ஒன்றுக்கொன்று சமனாகும். இதோ ஒரு துண்ட கோணம் என்று சொல்றோம். இது இந்த அடுத்த வேர்சன் தான் அரைவட்ட கோணம் செங்கோணம் அப்படின்ற தேற்றம். அரைவட்ட கோணம் செங்கோணம்ன்றது ஒன்றுமில்லை, ஒரு வட்டம், வட்டத்தின் விட்டத்தால எதிரமைக்கிற கோணம். வட்டத்தின் விட்டம்ன்றது சரியா ஒன்று கொண்டு எதிரே எதிரே இருக்கிற பரிதியில உள்ள புள்ளிகள். ஆனா அப்படின்னு பார்த்தா வட்டத்தின் விட்டத்தால மையத்துல கோணம் எதிரமைக்கப்படுதாண்டா ஓ எதிரமைக்கப்படுது நூற்றி எண்பது பாக. அதே தான் ரீசன். இது இந்த பாதியா இருக்க போது ம பரிதியில் எதிரமைக்கிற கோணம், அப்ப பாதி எவ்வளவு தொண்ணூறு பாக அரைவட்ட கோணம் செங்கோணம் அப்படின்ற தேற்றம். இந்தளவு தான் தரம் பத்துல படிச்சது. பதினோராம் ஆண்டுக்கு வந்தாலும் பெரிய அளவுல நாங்கள் ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. வட்ட நாட்பக்கல் தொடர்பான தேற்றம். வட்ட ஒரு வட்டத்துல நாலு உச்சியும், ஒரு நாட்பக்கல் இந்த நாலு உச்சியும் இருந்தால் அதை வட்ட நாட்பக்கல் என்றுவோம். கவனம், நாலு உச்சியுமே வட்டத்தில் இருக்கணும். நாலு உச்சியுமே வட்டத்தில் இருந்தால் அதை நாங்கள் வட்ட நாட்பக்கல் என்று சொல்லுவோம். வட்ட நாட்பக்கலாக இருந்தால் ரெண்டே ரெண்டு தேற்றம் தான். முதலாவது ரெண்டுமே ஒரே தேற்றம் தான் கிட்டத்தட்ட. முதலாவது வந்து என்ன வரப்போகுதுன்னா வட்ட நாட்பக்கல் இந்த எதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகையாக இருக்கும். இதுக்கான காரணம் மேலே சொன்ன இது மைய கோணம் பரிதி கோண தேற்றம் தான் எங்களுக்கு காரணம். இது இதில் ஏதோ ஒரு ரெண்டு புள்ளியை நீங்கள் கருதினீங்களா அதை நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம். எதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை வந்து நூற்றி எண்பது பாகையாக இருக்கும். இந்த ரெண்டு கோணமும் நூற்றி எண்பதாக இருக்கும், அந்த ரெண்டு கோணமும் நூற்றி எண்பதாக இருக்கும். அடுத்த கட்ட தேற்றம் என்ன? ஒரு கோட்டை நாங்கள் வெளியில நீட்டுவதனால் உண்டாகும் புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாக இருக்கும். புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்துக்கு சமனாக இருக்கும். மறுதலை தேற்றம் இருக்கு. இப்போ வட்ட நாட்பக்கள் அப்படின்ற நிறுவுறதுக்கு நாங்கள் வட்டத்தில் நாலு உச்சியும் இருந்தால் தான் வட்ட நாட்பக்கள் என்று இல்லை, மாறியும் சொல்லலாம். அப்படி இந்த தேற்றத்தில் ஒன்றை திருப்தி செய்யும் என்றால் அது கட்டாயம் வட்ட நாட்பக்களாக இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு சோடி எதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகையாகவோ இல்லை ஏதாவது ஒரு புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாகவோ இருந்தால், ஒன்று சமனாகவோ இருந்தால் அந்த நாட்பக்கல் வட்ட நாட்பக்கல் அப்படி என்று மறுதலை தேற்றத்தால் நிறுவலாம். அடுத்தது நாங்கள் பார்த்தது வட்டத்தின் தொடலி தொடர்பாக தேற்றம். வட்டத்தின் தொடலியிலும் எக்கச்சக்கமான தேற்றம் படிக்கல. வட்டத்தின் தொடலி என்றால் நாங்கள் எதிர்பார்க்கிறது என்ன? ஒரு வட்டத்தை தொட்டு கொண்டு போகிற கோடு தொடலி அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அது சரிதான். ஆனால் அது இந்த வரைவிலக்கணம் என்னண்டா, ஒரு வட்டத்தில் உள்ள பரிதியில உள்ள ஒரு புள்ளியில ஆரைக்கு செங்குத்தாக வரையப்படும் கோடு தொடலி. ஆரைக்கு செங்குத்தாக வரையப்படும் கோடு தொடலி. மறுதலையாக பார்த்தோம்டா தொடலி ஆரைக்கு செங்குத்தாகும். அதே மாதிரி வெளிப்புள்ளியிலிருந்து வரைகிற தொடலி தொடர்பாக ஒரு ரெண்டு மூன்று தேற்றம் இருக்கு. வட்டத்துக்கு வெளிப்புள்ளியிலிருந்து நாங்கள் ரெண்டு தொடலி வரையிலும் அந்த ரெண்டு தொடலிகளும் நீளத்தில் சமனாக இருக்கும். இங்கே வெளிப்புள்ளி என்று நான் சொல்றது இங்கே வெளியில இருக்கிற இந்த சந்திக்கிற புள்ளியை தான் சொல்றேன். இந்த ரெண்டு தொடலிகளும் நீளத்தில் சமனாக இருக்கும், தொடலிகள் நீளத்தில் சமன்ன்றதும் சொல்றோம். அடுத்தது இந்த மையத்தையும் அந்த வெளிப்புள்ளியை மு இது என்ன வெளிப்புள்ளியை இணைக்கிற கோட்டால அந்த தொடலிகளால் உண்டாக்கப்படுகின்ற கோணம் இருசம கூறிடப்படும். அதே நேரம் அந்த தொடலிகளால் மையத்தில் எதிரமைக்கிற கோணம் சமன். பெரிய தேற்றங்கள் இல்லை புள்ளிகள், நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கஷ்டப்படுறதுக்கு. இதுக்கு காரணம் இந்த ரெண்டு முக்கோணமும் சிம்பிளாக ஒருங்கி செய்யும். என்ன செங்கோணம் முக்கோணத்தில் செம்பக்கம் பக்கம் என்ற அடிப்படையில் இந்த ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்யும். ஒருங்கி செஞ்சால் ஒத்த உறுப்புகள் சமன் என்றபடியில் வரும். மிக முக்கியமாக கடைசி தேற்றம், மிக முக்கியமான கடைசி தேற்றம் இதுதான் எங்களுக்கு. இது தெரிஞ்சாதான் பொதுவாக நீங்கள் பகுதி ரெண்டில் இருக்கிற வட்டம் தொடர்பான நிறுவல் வினாவுக்குள்ள போகலாம். ஒன்று விட்ட துண்ட கோணம் என்று சொல்ற தேற்றம். வட்டத்தில் ஒரு தொடலி, அந்த தொடுபுள்ளியில ஒரு நாண். வட்டத்தில் ஒரு தொடலி, இந்த தொடுபுள்ளியில ஒரு நாண். இந்த தொடலியாலும் தொடுபுள்ளியில உண்ட எதிர என்ன கீறப்ப வரையப்பட்ட நாணாலும் உண்டாக்கப்படுகின்ற இந்த கோணம், தொடலியாலும் தொடுபுள்ளியில வரையப்பட்ட நாணாலும் கீறப்படுகின்ற அமைக்கப்படுகின்ற இந்த கோணம் அந்த நாணால ஒன்று விட்ட துண்டத்துல, இப்ப இந்த நான் இந்த வட்டத்தை ரெண்டு துண்டமாக்குது, அதுல ஒன்று விட்ட துண்டத்துல எதிரமைக்கிற கோணத்துக்கு சமனாக இருக்கும். இது முக்கியமான தேற்றம். இதை பெரிய அளவுல நாங்கள் நிறுவையில, ஆனா படிக்கும்போது ஏன் எதுக்குன்ற விளக்கத்தோட கதைச்சு நாங்கள் வாய்ப்பு பார்த்து நாங்கள் எல்லாம் சரி என்ற பிறகுதான் நாங்கள் ஏற்றுக்கொண்ட நாங்கள். ஸோ நாங்கள் இதை வந்து கணக்கில் வந்து அப்ளை பண்ணணும். இது மிக முக்கியமான தேற்றமாக இருக்கும். இவ்வளவுதான் வட்டம் தொடர்பாக நாங்கள் படித்த தேற்றம். இப்போ இந்த தேற்றத்தை அப்படியே நாங்கள் பயன்படுத்தினோம் என்றால் ரொம்ப இலகுவாக வட்டம் தொடர்பான நிறுவல் வினா, நிறுவல் வினா நீ செய்ய போறேன்னு ஆசைப்பட்டா வட்டம் தொடர்பான நிறுவல் வினா கொஞ்சம் இலகுவாக இருக்கும்.
வினா இலக்கம் ஒன்பது. உருவில் தரப்பட்டுள்ள வட்டத்தின் மையம் சி ஆகும். வழக்கமாக ஓ என்று சொல்லுவது இந்த முறை சி ஆகும் அப்படி என்று சொல்லியிருக்கு. சியும் ஏபி விட்டமும் ஆகும். ஏபி விட்டம் அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு யோசிக்க வேண்டிய ரெண்டு மூன்று விடயங்கள் இருக்கு. ஏபி என்ற விட்டத்தால வட்டத்தின் பரிதியில எங்கேயாவது கோணம் எதிரமைக்கப்படுதாண்டா இங்கே ஏபியை நீட்டினமெண்டா இந்த இடத்துல செங்கோணம் பெறும் என்று சொல்லலாம். மற்றபடி இங்கே எதுவுமே எங்களுக்கு எதிரமைக்கிறதை பற்றி ஒன்றும் சொல்லலை. ஏபி விட்டமாகும். பி ஆனது வட்டத்தின் மீதுள்ள ஒரு புள்ளியாகும். சிடி என்றது சிடி என்றது இங்கே இருக்குங்க. ஆ சிடி ஆனது ஏபிக்கு செங்குத்தாக இருக்கும் அதே வேளை பிபிஐ ஆறில் சந்திக்கின்றது. ஒவ்வொரு புள்ளியை பற்றியும் விளக்கம் கொடு கொடுவது. ஆறில் சந்திக்கிறது. டியை பற்றி சொல்லியாச்சு, ஆரை பற்றி சொல்லியாச்சு, பியை பற்றி சொல்லியாச்சு. ஆறில் இடைவெட்டுகின்றது. பியில் வட்டத்திற்கு வரையப்பட்ட தொடலிகளும் தொடலியும் பியில வட்டத்துக்கு ஒரு தொடலி போகுது. ஸோ இந்த கோடு தொடலி, தொடலியும் நீட்டப்பட்ட சிடியும் கியூவில் சந்திக்குது. வெளிப்புள்ளி கியூவாக வருது. கியூவை பற்றி விளக்கம் கொடுவது. கியூவில் சந்திக்கின்றது. கியூவில் இருந்து வட்டத்துக்கு வரையப்பட்ட மற்ற தொடலி எஸ்ஸும் எஸ்ஸில் வட்டத்தை சந்திக்கின்றது. உருவை உமது விடைத்தாளில் பிரதி செய்து பிஏயை தொடுக்குக. ஸோ இதை நாங்கள் தொடுக்கத்தான் வேணும். அது அது வரைக்கும் சொல்லல. பிஏயை தொடுத்தோன்னு தான் நாங்கள் அந்த மை விட்டம் தொடர்பாக அந்த தேற்றத்தை நாங்கள் வந்து ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கும். தெளிவாக இந்த சொல்லப்பட்ட தரவுகளுக்கு அமைய படம் கீறி கொண்டு போகிறேன். படத்தை கொப்பி பண்ணிட்டு நாங்கள் தரவுகளை யோசிக்கலாம். நான் த சொல்லப்பட்ட தரவுகளுக்கு அமைய படத்தை கீறி கொண்டு போகிறோம். கொஞ்சம் பெருசாக கீறுவோம். கொஞ்சம் பெருசாக கீறுனா கேள்வி செய்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். ரைட். சியை மையமாக கொண்ட வட்டம், வட்டத்தின் விட்டம் ஏபி ஆகும். வட்டத்தின் விட்டம் என்றால் பரி மையத்தினூடாக போகணும். அதில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. மையத்தினூடாக போகிற கோடு வந்து வட்டத்தின் விட்டம், வட்டத்தின் விட்டம் ஏபி ஆகும். அதையும் குறிச்சாச்சு. வட்டத்தின் விட்டம் ஏபி ஆகும். வட்டத்தின் பரிதியில் உள்ள ஏதோ ஒரு புள்ளி தான் பி. அது இதுதான் என்று சொல்லையில படத்தில் எந்த இடத்துல குறிச்சிருக்கோ அதே மாதிரியே நாங்கள் ஒரு இடத்தை குறிக்கிறேன். வட்டத்தின் பரிதியில் உள்ள புள்ளி பி ஆகும். பிபிஏ வந்து இணைச்சிருக்குது. படத்தில் பிபி வந்து இணைக்கப்பட்டிருக்கு பாருங்க. பி புள்ளி பி ஆகும். ஆரை சிடி ஆனது ஏபிக்கு செங்குத்தாகும். சிடி என்றதும் ஒரு ஆரை தான். வட்டத்தின் பரிதியில இருந்து மையத்துக்கு இணைக்கப்படுற ஒரு கோடு. அந்த சிடி என்ற ஆரை எப்படிப்பட்டதாக இருக்கண்டா அந்த சொல்லப்படுற தகவலுக்கு ஏற்ற மாதிரியே சொல்றேன் பிள்ளைகள். அது இந்த ஏற்கனவே வரைந்த ஏபி என்ற விட்டத்துக்கு செங்குத்தாக இருக்கு. ஸோ இந்த குறித்த புள்ளி வந்து டி. இப்போ அடுத்த கட்டம் சொல்லுவது என்னண்டா, இந்த பியில வட்டத்துக்கு வரையப்பட்ட தொடலி, தொடலி என்ன நாங்கள் கடுமையெல்லாம் கஷ்டப்பட்டு வரைகிறோம், சும்மா குத்து மதிப்பா அந்த கோடக்கிற வண்டியான். பியில வட்டத்துக்கு வரையப்பட்ட தொடலி, தொடலி என்றது வட்டத்தை தொட்டு கொண்டு செல்லும் அந்த கோடு தான் தொடலி. பியில வட்டத்துக்கு வரையப்பட்ட தொடலியும் சிடியும் நீட்டப்பட்ட சிடியும், இந்த நீட்டி நீட்டுற அந்த சிடியும் வந்து வட்டத்துக்கு வெளியில உள்ள புள்ளி கியூவில் வந்து சந்திக்குது. இந்த சந்திக்கிற புள்ளிக்கு பேர் கியூவாக இருக்குது. அந்த வெளிப்புள்ளி கியூவில இருந்து வட்டத்துக்கு என்னமொரு தொடலி வரையப்பட்டிருக்கு. அந்த தொடலி வட்டத்தை தொடுகின்ற இடம், நாங்கள் ஒரு இடத்துக்கு குத்திஞ்ச போது எங்கட படம் கீறும்போது நிறைய இடத்துல தொடுற மாதிரி இருக்கு, அதுல நடு இடத்தை தான் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். அந்த தொடுகின்ற இடம் வந்து இது பரும்படியானது, நாங்கள் கஷ்டப்பட்டு உண்மையாக அமைப்பு ரீதியாலாம் கீரையில அந்த தொடுகின்ற இடம் எஸ் ஆக இருக்கின்றது. ஸோ இது ஒரு தொடலி, இது ஒரு தொடலி, இது வெளிப்புள்ளி. அதே மாதிரி இப்போ கடைசியாக என்ன சொல்லப்படுது, இந்த ஏபியையும் இணைச்சு விடட்டுமாம், ஏபியையும் இணைச்சு விடட்டுமாம், இணைச்சு விட்டாச்சு. படங்குறதுக்கே புள்ளி, வேற ஒன்றும் இல்லை. தரவு என்ன, செங்குத்து அவரே கீறியும் தந்திருந்தவர். இப்போ நமக்கு ஒரு முடிவு ஒன்று எக்ஸ்ட்ராவா ஒரு முடிவு தெரிய வரும் என்னண்டா, இந்த ஏபி விட்டம் என்று சொன்னதால இந்த இடத்துல எதிரமைக்கப்பட்ட கோணம் செங்கோணம். ஏன் சார் சோத்த கலர்ல போடுறீங்க அப்படின்னா அது தரவு கிடையாது, நாங்களா கணிச்சது. அதாவது நாங்கள் இந்த ஏபி விட்டம் என்று சொல்றதுலேருந்து அடுத்த கட்டத்தை நாங்கள் யோசிச்சு போட்டது. இதெல்லாம் தெரிஞ்சாதான் கேள்விக்குள்ள போகலாம். ரைட், த படம் தெளிவாக கிரியாச்சு, கேள்விக்குள்ள போனால் எங்களுக்கு விளங்கும். முதலாவது கேள்வி கேள்வி என்னண்டா, பிஏசிஆர் ஒரு வட்ட நாட்பக்கல் எனவும், முதலாவது நிறுவி போட்டு அடுத்த கட்டத்துக்கு வருவோம். பிஏசிஆர் எங்க இருக்கு அப்படின்றத நாங்கள் முதல்ல பார்க்கணும். பிஏசிஆர் பி ஏ சி ஆர் என்கிற R R R R R R R இந்த ரெண்டு பேரும் சந்திக்கிற புள்ளி ஆர், அதை நான் மறந்துட்டேன். என்ன, ரெண்டு பேரும் சந்திக்கிற புள்ளி இந்த புள்ளி ஆர். பிஏசிஆர் ஒரு வட்ட நாட்பக்கல் என்று நிறுவுங்கோ அப்படின்னு கேட்டால் ஒரு கனபள்ளிகள் சொன்னது என்னண்டா, இது வந்து வட்ட நாட்பக்கல் இல்லையே சார், எங்க சார் வட்டத்தில் இருக்கு? வட்டத்தில் இருக்கிற நாட்பக்கல் என்று சொன்னால் அந்த நாலு புள்ளியுமே வட்டத்தில் இருக்கணுமே அப்படின்றதுதான் அந்த தோட். அது சரியான எண்ணம் தானே. வட்டத்தில் நாலு புள்ளியும் இருந்தால் தானே வட்ட நாட்பக்கல்ண்டா. இது இந்த இந்த வரையப்பட்ட வட்டத்து இந்த நாட்பக்கல் இல்லை, இதுக்கு ஒரு வட்டம் இருக்கு அப்படின்றதுதான் இந்த கேள்வி. எங்களுக்கு இதுக்கு ஒரு வட்டத்தின் இந்த நாலு உச்சியும் வட்டத்துக்குள்ள அமையும். ஒரு நாட்பக்கல் வட்ட நாட்பக்களாக அமைய வேண்டும் என்றால் அந்த வட்ட நாட்பக்கல் இந்த ஏதாவது ஒரு பண்பை திருப்தி செஞ்சா போதும். அதாவது ஏதாவது ஒரு சோடி கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகையாவோ இல்லை ஏதாவது ஒரு புறக்கோணம் அகத்தெதிர் கோணத்துக்கு சமனாகவோ இருந்தா போதும். இங்க இருக்கு எது, நீங்க நூற்றி எண்பது அகக்கோணங்கள் இந்த இந்த எதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது சொல்றது இலகுவா இருக்கும். இந்த பக்கம் செங்குத்தண்டா இந்த பக்கமும் செங்குத்து தான். ஸோ இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டினோம்டா நூற்றி எண்பது வருது. ஆகவே இந்த நாட்பக்கள் வட்ட நாட்பக்களாகத்தான் இருக்கணும். இது செங்குத்து ஓகே, தரவு நேரடியாக நீங்க சொல்லலாம். ஆனா இது செங்குத்து தரவு கிடையாது, நாங்களா கண்டுபிடிச்சது. ஸோ வினா இலக்கம் ஒன்று ரெண்டு மூன்று ரெண்டுலாம் இல்லை, ஒரு முழு கேள்வி நாங்கள் நேரடியாக செய்ய வந்துடுறோம்.
ஏ பி பி கோணம் தொண்ணூறு பாகை அப்படின்றதுக்கான காரணத்தை சொல்லணும். ஏபிபி ஏபிபி கோணம் தொண்ணூறு பாகையா இருக்கிறதுக்கான காரணம் அரைவட்ட கோணம் செங்கோணம், அரைவட்ட கோணம் செங்கோணம் என்ற அடிப்படையில் தொண்ணூறு பாகை. ஆனால் நான் பிரேக் பண்ணி சொல்றேன், ஆனால் என்றதை போடணும் இல்லை, நீங்கள் நேரடியாக போட்டாலும் சரி. ஏசிஆர்ஓ ஏசிடிஓ அது என்ன பேர் வைக்கிறீங்களன்றது பிரச்சனை இல்லை. இந்த கோணம் இந்த கோணம் ஏசிஆர்ஓ ஏசிடி என்று வச்சிடுறேனே, ஆ அதான் தரைக்கு அப்படித்தானே தந்தது. ஏசிடி கோணமும் தொண்ணூறு பாகை. இது தொண்ணூறு பாகையா இருக்கிறதுக்கான காரணம் என்ன? தரவு. அங்க அவ அவ தந்தது தானே இப்போ அது தரவு என்ற அந்த ரீசனால இது வந்து தொண்ணூறு பாகையா இருக்கு. ஆகவே இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டுறேன், அதாவது இந்த உச்சி கோணத்தையும் இந்த உச்சி கோணத்தையும் கூட்டுறேன். அது இந்த பேரை வச்சு நீங்கள் பயன்படுத்த தேவையில்லை, அது ஒரே ஆள் தான். அது இந்த நாட்பக்களுக்குள்ள இருக்கிற பேர் மாதிரி சொல்லணும் அப்படி ஒன்று ஒரு ரூல்ஸும் இல்லை. நாங்கள் அந்த ஆக்கள் ரெண்டு பேரையும் கூட்டும் போது தொண்ணூறு பிளஸ் தொண்ணூறு நூற்றி எண்பது, ரெண்டு எதிர்கோணங்களை கூட்ட நூற்றி எண்பது பாக வந்தால் ஆகவே அந்த நாட்பக்கல் ஏசிஆர்பி ஓர் வட்ட நாட்பக்கல் ஆகும், வட்ட நாட்பக்கல் ஆகும். என்ன காரணம் என்றதுதான் ரொம்ப முக்கியம். இங்க காரணம் சொல்றதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சோடி எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை, ஒரு சோடி எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகையில மிகை நிரப்பி அப்படின்னு சொல்லாம நூற்றி எண்பது பாகை ஆக காணப்படுதல். நூற்றி எண்பது பாகையா ஒரு சோடி எதிர்கோணங்கள்ல கூட்டுத்தொகை இருந்தா அது கட்டாயம் வட்ட நாட்பக்கலா இருக்கும். அதாவது அதுக்கு ஒரு வட்டம் இருக்கு, அதுக்கு வேறு ஒரு வட்டம் இருக்கு. இப்ப நாங்கள் அதை வரைய போறது இல்லை. அது ஒரு நாலு நாலு உச்சியும் வட்டத்துக்குள்ள ஆள போற மாதிரி நாங்கள் ஒரு என்ன ஒரு வட்டத்தை வரைந்து கொள்ள முடியும் என்றதுதான் அந்த விளக்கம். அதுக்காண்டி நாங்கள் அந்த வட்டத்தை நாங்கள் வரைய போறது இல்லை, அது தேவையில்லை, அது அப்படியே இருக்கணும். வட்ட நாட்பக்கள் என்றால் வட்ட நாட்பக்கள் உரிய மீதி இருக்கிற பண்புகள் மற்ற ரெண்டு எதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகையும் நூற்றி எண்பது தான். இது இதுக்கு வட்ட நாட்பக்கள் இந்த பண்பு வேணுமென்று இல்லை. ஒரு நாட்பக்கள் இந்த ஒரு சோடி எதிர்ப்ப கோணங்கள் நூற்றி எண் நூற்றி எண்பது வந்துட்டா மற்றது நூற்றி எண்பது வரணும். வேண்டாம், மொத்த கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை முன்னூற்றி அறுபது அப்படின்றது என்ன ஒரு தேற்றம் இருக்கு, தேவைப்பட்டா பயன்படுத்துவோம். ஒரு நாட்பக்களை வட்ட நாட்பக்கள் என்று நிறுவி இருக்க ஏதாவது பிரியோசனத்துக்கு தேவைப்படலாம். அடுத்த கேள்வி கியூ பி ஆர் கோணம் முதலாவது எங்க இருக்கின்றது தான் மிக முக்கியம். கியூ பி ஆர் என்ற இந்த கோணம். சரி, இந்த கோணம் எந்த கோணம் என்றதை நீ யோசி. இந்த குறித்த கோணம் யார் என்று சொன்னா இது ஒரு தொடலி என்று நாங்கள் சொன்ன நாங்கள் இது தொடலி, இது ஒரு வட்டத்தின் நான். எது பிபி என்ற நான், நீ பிஆர் என்று யோசிக்க வேணாம். அந்த கோடு மிகப்பெரிய கோடு பிபி என்றது வந்து வட்டத்தின் நான். ஒரு தொடலியாலும் அந்த நாணாலும் உண்டாக்கப்படுகின்ற கோணத்தை பற்றி யோசிச்சு என்றாலே ஐடியா வந்துடும். தொடலியாலும் நாணாலும் உண்டாக்கப்படுகின்ற கோணம். இந்த நாணை நாங்கள் இந்த பெரிய நானா கருதணும். இந்த நாணை இந்த கருதினம்னா இந்த நான் இந்த வட்டத்தை ரெண்டு துண்டாக்குது, மேலே ஒரு துண்டு கீழே ஒரு துண்டு.
என்ன? ஸோ இந்த ஒன்று விட்ட துண்டத்தில் எதிரமைக்கிற கோணம், இங்கால இருக்கிற துண்டத்தில் இந்த பிபி என்ற நானால எங்கேயாவது கோணம் எதிரமைக்கப்பட்டிருக்கா? ஓம், ஏயில எதிரமைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஏயில எதிரமைக்கப்பட்ட கோணத்துக்கு சமனா இருக்கும். அதுதான் கேள்வி என்று நினைக்கிறேன். கதைச்சு முடிச்சாச்சு. ஒரு கேள்வியை பார்ப்போமா? அந்த கோணம் பிபி ஆர் என்ற கோணம் கியூஆர்பி என்ற கோணத்துக்கு சமன் என்று காட்டணுமா? முதல்ல அது எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? கியூஆர் பி இந்த கோணத்துக்கு சமன் என்று தான் எங்களை நிறுவ சொன்னது. இந்த கோணத்துக்கு சமன் என்றதான் நிறுவ சொன்னது. நமக்கு முதல் தெரிஞ்சது ஒன்று சொல்லிடுறேனே. நமக்கு தெரிஞ்சது என்னண்டா, இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன். இப்ப நாங்கள் சொன்ன ஒன்று விட்ட துண்ட கோணம் என்ற அடிப்படையில் அந்த கோணத்தை நான் கருதின உடனேயே எனக்கு விளங்கிடுச்சு, இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன், ஒன்று விட்ட துண்ட கோணம் இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமனோ அப்படின்னு தான் யோசிக்கணும். ஓம் சமன். அது முதலாவது தீர்த்தின நிறுவின நிறுவல் எனக்கு அதுக்கு உதவி செய்யும். இது ஒரு வட்ட நாட்பக்கள் என்று நிறுவி இருக்கிறேன். வட்ட நாட்பக்கள், இந்த ரெட் கலர் நாட்பக்கள் நாங்கள் முதல் கருதின அந்த நாட்பக்கள், அந்த வட்ட நாட்பக்களாக இருந்தால் வட்ட நாட்பக்கள்ல இருக்கிற தேற்றம் என்ன? வட்ட நாட்பக்கள் இந்த எதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பதா இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு கோட்டை நீட்டுவதால உண்டாகிற கோணம் சிஆர் என்ற கோட்டை நீட்டுவதால உண்டாகிற கோணம் புறக்கோணம் என்று சொல்லுவோம். புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாக இருக்கும். ஆகவே இவர் ரெண்டு பேரும் சமன். இவர் தான் அந்த பொதுவானால் இவரை வச்சு தான் நாங்கள் அவையில சமப்படுத்த போறோம். அப்ப ரெண்டாவது கேள்விக்கு நாங்கள் போவோம். அவர் சொன்ன பேரை பயன்படுத்துவோம், அதாவது கியூபிஆர் என்றே பயன்படுத்துவோம். ஆனால் நாங்கள் கருதுறது கியூபிபி என்ற கோணத்தை தான் கருதுறோமா. கியூபிஆர் என்ற கோணம் சமனாக இருக்க போது ஆருக்கு என்று சொன்னா பிஏபி என்ற கோணத்துக்கு, நீ பிஏபி என்று போட்டாலும் சரி பிஏபி என்று போட்டாலும் சரி, காரணம் ஒன்று விட்ட துண்ட கோணம், ஒன்று விட்ட துண்ட கோணம். சரியான தேற்றம் பயன்படுத்தலைன்னா நிறுவ இயலாதன்று இல்லை, நிறுவலாம், ரொம்ப சுத்து வழியா இருக்கும். சரியான தேற்றத்தை பயன்படுத்தினோம்னா நிறுவல் இலகுவா இருக்கும். ஒன்று விட்ட துண்ட கோணம் என்ற இடத்துல சமன். அதே மாதிரி இந்த பிஏ அதாவது பிஏபி என்ற இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன். எது? அவர் சொன்ன பேரை பயன்படுத்துவோம். அந்த பேருக்கு அவர் சொன்ன பேர் வந்து கியூஆர்பி என்று தான் அந்த பேர் சொன்னவர். நானும் அதே பேரையே பயன்படுத்துறேன். கியூஆர்பி என்ற கோணத்துக்கு சமன். ஏன் சமன்? வட்ட நாட்பக்கள் என்று நாங்கள் நிறுவியிருக்க வேணும்னா நீங்க என்ன செய்யலாம்? ஏசிஆர்பி என்ற வட்ட நாட்பக்களில் புறக்கோணம், வட்ட நாட்பக்களின் புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாக காணப்படும். வட்ட நாட்பக்கள் தேற்றத்தின் அடிப்படையில சொல்றேன். ஆகவே இந்த ரெண்டுல இருந்து நாங்க சொல்ல போற முடிவு, இந்த ரெண்டு பேருக்கும் பொதுவானால் இவர் பொது, ஆகவே இந்த மூன்று பேருமே ஒன்று கொண்டு சமன். நமக்கு தேவை இந்த ரெண்டு பேரும் சமன் என்று காட்டணும். வெளிப்பட உண்மையை பயன்படுத்தி நேரடியாக நாங்க சொல்லிடுறோம். ஸோ அடுத்த கட்டமும் நாங்கள் நிறுவி முடிச்சிட்டோம். பெரிய கஷ்டம் இல்லை. நீங்கள் கேள்வியை தெளிவாக அணுகி கொண்டு போனால் உங்களுக்கு கேள்வி பெரிய கஷ்டமாக இருக்காது. அப்புறம் ரெண்டு விஷயத்தை நிறுவி முடிச்சிட்டோம். மூன்றாவது கேள்வி என்ன?
ஆர்எஸ்ஐ தொடுத்து, முதல்ல அதை தொடுப்போம். ஆர்எஸ்ஐ தொடுக்கட்டுமா? எங்க இருக்கு ஆர்எஸ்? இப்போ இதை நாங்கள் தொடுத்தாச்சு, இந்த ஆர்எஸ்ன்றதை தொடுத்தாச்சு. இந்த ஆர்எஸ்ஐ தொடுத்து ஒரு முக்கோணம், முக்கோணி ஆர்கியூஎஸ், ஆர்கியூஎஸ் இந்த மேலே இருக்கிற இந்த சின்ன முக்கோணத்தை பெருக்கிறது வருது. ஒரு வாரண்டா வாரண்டாவா கலர் பண்ணி காட்டுவோம் வலிக்கிறேன். அது நான் கோடு கலராக மாறிட்டு. ஆர்எஸ் தொடுத்து கலர் தெரியுதா இல்லை ஒரு கலருக்கு மாற்றிடுவோமே? ரைட். ஆர்எஸ்ஐ தொடுத்து கியூஆர்எஸ் என்ற இந்த முக்கோணம் ஒரு இருசம பக்க முக்கோணம் அப்படி என்று காட்டணுமாம். ஒரு முக்கோணம் இருசம பக்க முக்கோணமாக இருக்கிறதுக்கு எத்தனை வழி இருக்குன்றதை நம்ம யோசிக்கணும். ஒரு முக்கோணம் இருசம பக்க முக்கோணமாக இருக்கிறதுக்கு ரெண்டு பக்கங்கள் நீளத்துல சமனாக இருந்தால் இருசம பக்க முக்கோணம் வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பக்கங்கள் நீளத்துல சமன் என்று சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன சொல்லுவாப்பம், இந்த கோடு இருக்குதானே, இந்த கியூஎஸ் என்ற கோடு தொடலிகளால் உண்டாக்கப்பட்ட கோணம். அதில் இருக்கிற ஒரு தொடலி, நாங்கள் ரெண்டு பக்கங்கள் நீளத்துல சமன் என்றதன் மூலமே நிறுவ வாய்ப்பு இருக்கேன். இது வந்து ஒரு தொடலியால் உண்டாக்கப்பட்ட கோடு, அதாவது தொடலி என்று சொல்லுவோம். என்ன வெளிப்புள்ளியிலிருந்து வரையப்பட்ட தொடலி, தொடுபுள்ளி வரைக்கும் தொடலி என்று சொல்லுவோம். ஸோ அது இதுக்கு சமனாக இருக்கும், அது இந்த கோட்டுக்கு சமனாக இருக்கும். நாங்கள் இப்போ என்ன சொல்ல வேணும், இந்த கோடும் இந்த கோடும் சமன் என்று சொல்லிட்டா போதும், சிம்பிளாவே முடிஞ்சிடுது. இல்லைன்னா என்ன ஒரு வழி இருக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சு கொள்ளுங்க. இருக்கலாம், நான் அதை பற்றி தேடையில நான் இலகுவான வழியை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு முக்கோணம் இருசம பக்க முக்கோணமா இருக்கிறதுக்கு என்ன ஒரு வழி, ரெண்டு கோணம் சமனாக இருந்தாலும் அந்த ரெண்டு முக்கோணம் இரு சமபக்க முக்கோணம், இதையும் நாங்கள் ரெண்டு கோணம் சமன் என்றும் சொல்லலாம். ஆனால் மிக இலகுவாகவே வந்து முடிஞ்சது. இப்போ நாங்கள் முதல் ஒரு முக்கோணத்தை ரெண்டு கோணம் சமன் என்று நிறுவி முடிச்சிருக்கிறோம். அந்த முக்கோணம் எது? இப்போ நாங்கள் முக்கோணத்துல ரெண்டு கோணம் சமனண்டு நான் காட்டுவதன் மூலம் ஒரு கேள்வியை நாங்கள் செஞ்சு முடிச்சிருக்கோம்டா, இந்த கேள்வியில கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த நிறுவல் அடுத்த கேள்விக்கு அங்கேயும் உதவ செய்ய போகுது. ஸோ ஒரு ரெண்டு ஒரு முக்கோணத்துல ரெண்டு கோணம் சமனண்டு காட்டுவதன் மூலம் அங்க ரெண்டு பக்கங்கள் நீளத்துல சமனா இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்ததா இதுக்கு கீழேயே எழுதிடுறேன், இல்லைன்னா இதை திரும்ப கொப்பி பண்ணி போட்டோ இல்லை எழுதலாம். எது? கியூபி என்ற கோடும் இந்த சம் இந்த கோட்டு கோணத்துக்கு சமனான இந்த ரெண்டு கோடுகளும் நீளத்துல சமன். கியூபி என்ற கோடு நீளத்துல சமனாக இருக்கும் கியூஆர் என்ற கோட்டுக்கு. என்ன சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் நீளத்துல சமன். ஏன் சமனான ரெண்டு கோணமும் சமன்? அது நிறுவி இருக்கிறோம். அதே மாதிரி இந்த கியூபி என்ற கோடு இருக்குதானே, இந்த கியூபி என்ற கோடு கியூஎஸ் என்ற கோட்டுக்கும் சமன். இந்த கியூபியும் கியூஎஸும் ஏன் சமன் என்றா இரண்டு தொடலி, இரண்டுமே தொடலி, எங்க இருந்து? கியூல இருந்து வரையப்பட்ட இரண்டு தொடலிகள். ஸோ இது ரெண்டும் சமனாக இருக்கிறதுக்கான காரணம் தொடலிகள் நீளத்தில் சமன் என்ற தேற்றம். நீங்க ஃபுல்லா எழுதுங்க, தொடலிகள் நீளத்துல சமன். ஆகவே நாங்கள் சொல்ல போறது இந்த கியூபி ரெண்டு பேருக்கும் பொதுவா இருக்கிறதால கியூஆர் என்ற கோடும் கியூஎஸ் என்ற கோடும் ஒன்றுக்கொன்று நீளத்தில் சமன். கியூஆர் சமன் கியூஎஸ். ஏன்? வெளிப்பட உண்மை, வெளிப்பட உண்மைன்றது சொல்ல தேவையில்லை. கியூஆரும் கியூஎஸும் இந்த முக்கோணத்தை இந்த முக்கோணங்கள். ஆகவே முக்கோணி ரெண்டு கோணங்களும் நீளத்தில் சமன் சொல்லிட்டோம். ஆகவே முக்கோணி கியூஆர்எஸ், அங்க சொல்லப்பட்ட பேரை பயன்படுத்துறது நல்லம். அங்க சொல்லப்பட்ட பேர் ஆர்எஸ் ஆர்கியூஎஸ், அதே மாதிரியே பயன்படுத்துறேன். ஆர்கியூஎஸ் ஓர் இருசம பக்க முக்கோணியாகும். ஏன்? இரண்டு பக்கங்கள் நீளத்தில் சமனாக இருக்கின்ற காரணத்தினால அது ஒரு இருசம பக்க முக்கோணம். இலகுவா நான் விளங்கப்படுத்தியிருக்கேன். நீங்க கவனிக்க வேண்டிய ஒரே விடயம், நாங்கள் ஒரு ஒரு தரவையும் யோசிக்கணும். இந்த தரவு எங்களுக்கு எந்த விதத்துல உதவி செய்யும் அப்படின்றதையும் யோசிக்கணும். ஒரு தரவு தர்றாங்கன்னா ஏன் தந்திருக்கிறாங்கன்னு யோசிக்கணும். அதே நேரம் நாம் ஒரு நிறுவல் நிறுவி முடிச்சிருக்கிறோம்டா அந்த நிறுவல் எனக்கு அடுத்த கட்டத்துக்கு பயன்படும் அப்படின்றதையும் நீங்க சிந்திக்கணும். அப்பதான் இந்த கேள்வியை வந்து அணுகக்கூடியதாக இருக்கும். சரிதான பிள்ளைகள்? விளக்கம் தர்றதோட சரி, புள்ளித்திட்டம் சொல்லிடாது. இந்த கேத்திர கணித கேள்வி நீங்க பல விதத்துல செஞ்சிருப்பீங்க. அதனாலே நான் புள்ளித்திட்டம் சொல்லல.